கேள்வி என்னன்னா, அடியார் பெருமக்கள் இருக்கிற கேள்வி வந்து, சிதம்பரத்துல ஆருத்ரா தரிசனம் உருவான கதை விதம் அது எப்படின்னு கொஞ்சம் விரிவா சொன்னீங்களா அடியார் மக்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
அதாவது
அது அது சிவகுற்றம்,
போனா ஐயா உள்ள போங்கன்னு சொல்லு.
எவ்வளவு பெரிய சிவகுற்றம் தெரியுமா?
அது சிவகுற்றம்.
ஒரு குத்தமும் கிடையாது,
நீ எல்லாம் எவ்வளவு பெரிய நடவடிக்கை தெரியும்?
அது உங்களுக்கு தெரியாது.
எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்?
இன்றைக்கி நம்ம எங்கே இப்போ வந்திருக்கோன்னு பார்த்தீங்களா, தில்லை நடராஜர் சிதம்பரத்துக்கு வந்திருக்கோங்க. அடியார் பெருமக்களுக்கு அனைவருக்கும் சிவாய நம. சிதம்பரத்தில் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே, அதாவது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க இது. இந்த ஆருத்ரா தரிசனம் இன்றைக்கி நடைபெறுகிறது. உள்ளே வந்து அப்பனுக்கு அபிஷேகம் பண்ண போகிறாங்க, ஆராதனை 32 வகையான அபிஷேகம் பண்ண போகிறாங்க. பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் எல்லாமே பண்ண போகிறாங்க. அதை நாங்கள் பார்க்க தான் நம்ம அடியார் பெருமக்கள் 4 பேர் இப்போ வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஆருத்ரா தரிசனத்தை உள்ளே போய் நம்ம பார்க்கலாங்க. உள்ளே போய் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. அப்படி
ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக அடியார் பெருமக்கள் எல்லாரும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து கோயிலை சுற்றி இருக்கிற எல்லா சாமிகளையும் நாங்கள் தரிசிச்சுட்டு வரோம். அம்பாள் சாமி இருக்கிறது அந்த பக்கம், அந்த சைடு பின்னாடி சைடு வந்து குளம் இருக்குது. அப்படியே நாங்கள் எல்லா சாமியும் பார்த்துட்டு வரோம். உங்கள் பார்த்துட்டு இருக்கிற அடியார் பெருமளுக்கு மக்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை, பார்க்குறவங்க அனைத்து பேருமே வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த சிதம்பரத்துக்கு வந்துட்டு போங்க. உங்க புண்ணியம் சேரும், பாவங்கள் ஒளியும். நம்ம தில்லை நடராஜரை வந்து ஒரு முறையாவது பார்த்துட்டு போங்க. இப்போ அந்த காலத்துல எடுத்துக்கிட்டீங்களா, இந்த அகத்தியர் முனிவர் மற்ற எல்லா முனிவர்களுமே அந்தந்த ஸ்தலங்கள் பெரும் பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிருப்பாங்க. நல்லா நினைச்சு பாருங்க, நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க எப்படி போயிருப்பாங்க? எல்லா ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரம் இருக்கும், அதிக அதிக தூரமா இருக்கும். அந்த தூரத்துக்கு அவங்க இப்ப இருக்கிற மாதிரி பஸ்ஸோ பைக்கோ காரோ எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க எப்படி போயிருப்பாங்க?
ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரம் நடக்கிறது, அந்த அங்க பக்கத்துல எந்த கோயில் இருக்குதோ அங்க வந்து அவங்க தூங்கிடுவாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் அடுத்த பயணத்தை தொடருவாங்க. அப்படி ஒவ்வொரு கோயிலா போய் அவங்க நடந்து நடந்து போய் போய் அப்படி எல்லா சிதம்பரம், விருதாச்சலம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், தஞ்சை பெரிய கோயில், அப்படி எல்லா கோயிலையும் சிறப்புமிக்க எல்லா கோயிலையும் அப்படி பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல பஸ் வசதி இருக்குது, கார் வசதி இருக்குது, பைக் இருக்குது, எல்லா வசதி இருந்தும் நம்ம அடியார் பெருமக்கள் யாருமே வந்து இந்த புண்ணியமான ஸ்தலங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது எதனாலன்னு எனக்கு சரியா புரிய மாட்டேங்குது. நீங்க அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப இருந்த காலகட்டத்துல அவங்க நடந்து போய் அதெல்லாம் பார்த்துருக்குறாங்க. ஆனா நம்ம இப்ப எல்லா வசதி இருந்தும் நம்ம யோசிக்கிறோம். இதான் நம்மளோட மனப்பக்குவம். அதை நீங்க உடைச்சிட்டு ஒரு நாளாவது வந்து பாருங்க. நம்ம தில்லை நடராஜர் கோயிலுக்கு வந்து பாருங்க. விருதாச்சலம் கோயில் அடுத்தது நாங்க இப்ப கிளம்ப போறோம். ஒரு 30 கிலோமீட்டர். எல்லாருமே நம்ம அடியார் பெருமக்கள் தான். கண்டிப்பாக வந்து அவரோட அருள் பெற்று எல்லாரும் அவர் நிலைக்கு போய் அடைங்க. சிவாய நம. தில்லை நடராஜர் சிதம்பரம் கோயிலில் நாங்கள் இப்போ இருக்கிறோம். சிவாய நம சுவாமி. சுவாமி, நிறைய பேர்த்து இருக்கிற இப்போ கேள்வி என்னன்னா, அடியார் பெருமக்கள் இருக்கிற கேள்வி வந்து சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் உருவான கதை விதம் அது எப்படின்னு கொஞ்சம் விரிவாக சொன்னீங்களா அடியார் மக்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
அதாவது பதஞ்சலி வியாக்கிரபாதர்னு சொல்லி இரண்டு முனிவர்கள் பெருமானுடைய பாதத்தை, திருப்பாத திருவடிகளை பார்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அவங்க வந்து தவம் பண்ணி கேட்கும்போது பெருமானே சொல்றாரு, இங்க ஒரு ஆதிரை நாள்ல நான் வந்துட்டு உங்களுக்கு என்னுடைய திருப்பாத நடனத்தை உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி சொல்லும்போது அந்த திருவாதிரை நாள்ல தான் அவங்களுக்கு வந்துட்டு தரிசனம் காட்டுறாரு. அதுதான் இந்த திருவாதிரை நாள், ஆருத்ரா தரிசனம்.
ஆருத்ரா தரிசனம், இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஆதிரை நாள்னு தமிழ் சொல்லுவாங்க.
ஆமா, தமிழ்ல ஆதிரை நாள்னு சொல்லுவோம். ஆமா, அதுல இருந்துதான் இந்த தரிசனம் வந்து உண்டாச்சு.
உண்டானுச்சு சிதம்பரம்.
அதுதான் இந்த வரலாறு. ரொம்ப சிம்பிள் இந்த வரலாறு.
ஃபர்ஸ்ட் இந்த உத்தம சோழமங்கைன்னு சொல்றாங்களா, அங்க உத்தர கோசமங்கைன்னு சொல்றாங்க.
உத்தர கோசமங்கை. உத்தர கோசமங்கை வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். அதாவது
முதல் தான் அது சிதம்பரத்தை விட ஃபர்ஸ்ட் கோயிலுன்னு சொல்றாங்களா, அது உண்மைங்களா?
முதல் கோயில். அது வந்துட்டு பாத்தீங்கன்னா ராவணன் காலத்துல, அங்க ராமாயண காலத்திலேயே, ராமாயண காலத்துக்கும் முந்தின கோயில் அதெல்லாம்.
உண்மைங்களா சாமி? அது ஃபர்ஸ்ட்
ராவணனுக்கு திருமணம் நடந்த இடமே உத்தர கோசமங்கை தான்.
இங்க தில்லை நடராஜர் சிலை ஃபர்ஸ்ட் அங்கதான் அந்த மரகதம் இது
இங்க அதாவது உலகத்திலேயே முதல் தோன்றின நடராஜன் சொல்லி அவர் தான் சொல்றாங்க.
அவரு சுயம்பு உருவானதா சாமி?
அவர் திருமேனி வந்து முழுக்க முழுக்க மரகத திருமேனி. ஆமா, சுயம்பு திருமேனி, மரகத திருமேனி.
சுயம்பு உருவானது
அதனாலேயே பாத்தீங்கன்னா பெருமானுக்கு வருஷம் முழுக்க சந்தன காப்பை போட்டிருப்பாங்க.
அங்க.
திருவாதிரை நாள் மட்டும் அவருக்கு சந்தன காப்பை விலக்கி அபிஷேகம் பண்ணிட்டு மறுபடியும் சந்தன காப்பை போட்டுருவாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சாமி.
அவ்வளோ. ரொம்ப நன்றி.
சிவாய நம.
ரொம்ப அதிசயமானது சிதம்பரம் ரகசியம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அது எல்லாம் ரகசியமாக இருந்தாலும் அவரும் ரகசியம்தான், பெரிய ரகசியம். ஆனால் இந்த மாதிரி உள்ளே இருக்க சிலைங்க, சிற்பங்கள் எல்லாமே ஒவ்வொரு சிற்பங்களும் தத்ரூபமாக அப்படியே செதுக்கப்பட்டிருக்குது. அந்த பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப துல்லியமாக அழகாக வலினமாக நளினமாக நான் ஃபுல்லாக மெய் சிலிர்க்க வைக்கிதுங்க அந்த கலைநயத்தெல்லாம் பார்க்க. இந்த தில்லை நடராஜர் உள்ள கோயிலில் பார்க்குறதெல்லாம் கோடி புண்ணியம். அங்கே இருக்க அத்தனை சிற்பங்களும் ரொம்ப சிற்பமிக்கதாக இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கு ஆச்சரியமூட்டுறதாக இருக்கிறது. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், நாங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நம்ம நேரில் கண்ணால் பார்த்து அந்த ஆனந்த பேரானந்தத்தை நம்ம உணர வேண்டும்னு அனைவருக்கும் நான் கேட்டுக்கிறேங்க. ஆனால் பேர்பட்ட கோவிலில் வந்து நம்ம அசுத்தம் பண்ணலாமா சொல்லுங்கள்? ஆனால் அப்படி ரெண்டு பேரை வந்து அசுத்தம் பண்ணதை வந்து சிதம்பரம் கோயிலில் உள்ளே இருக்கிற குருமார்கள், பணியாற்ற குருமார்கள் 2 பேர் வந்து அதை தட்டி சொல்கிறாங்க, அறிவுரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணுறது தவறு, நீங்கள் வந்து உள்ளே அசுத்தம் பண்ணக்கூடாது, சிதம்பரம் கோயிலை நீங்கள் வந்து அசுத்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஏற்றுக்கலை. ஏற்றுக்காமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்களே கொஞ்சம் பாருங்கள்.
கோயிலுக்குள்ளாதான் போவாங்க.
எதுக்காக போகணும்?
எங்க ஆமா,
இந்த கோயிலுக்குள்ள போவாங்களா? அறிவில்லாம பேசுறீங்க.
எந்த ஊர் நீ?
கோயிலுக்குள்ள போவாங்களா?
எந்த ஊர்?
என்ன போவான்னு பேசுற நீ?
நாங்க எந்த ஊரா இருந்தா என்ன, கோயிலுக்குள்ள போக
நான் எந்த ஊரா இருந்தா உனக்கு என்ன?
எங்க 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 டாய்லெட்
கூடாதுன்னு என்ன?
உனக்கு ஒரு பொது அறிவு இல்ல.
பாத்ரூம் எங்க இருக்கு?
கோயிலுக்குள்ள போவாங்களா?
டாய்லெட் பாத்ரூம் எங்க இருக்கு?
டாய்லெட் பாத்ரூம் வெளி
வெளியில போங்க. வெளியில பாத்ரூம் இல்லையா?
எங்க அவங்களால
கோயில கட்டக்கூடாது.
வெளியில போ, வெளியில போ.
முடியாதவர் போறாரு, நீ கேக்குற பெரிய ஆளா
கோயிலுக்குள்ள
முடியாதவங்க வெளியில போங்க.
நீ?
கட்டக்கூடாது டாய்லெட் பாத்ரூம்.
வெளியிலே படுத்துக்கோங்க.
டாய்லெட் பாத்ரூம் எங்கடா இருக்கு?
கோயிலுக்குள்ள டாய்லெட் பாத்ரூம் கட்டக்கூடாது.
டாய்லெட் பாத்ரூம் வெளியில இருக்கு, வெளியில போங்க.
கோயிலுக்குள்ள எப்படி கட்டுவீங்க?
கோயில்னு நினைச்சீங்களா வேற என்ன நினைச்சீங்களா?
அது தன்மையா பேசு.
கோயிலுக்குள்ள டாய்லெட் பாத்ரூம் எப்படி கட்டுவீங்க?
தன்மையெல்லாம் பேச முடியாது.
நீ அங்க தன்மையா பேச முயற்சி பண்ணு.
என்ன இங்க உட்காந்து போயிட்டு இருப்பான், தண்ணியை பேசிட்டா
தண்ணியா எப்படி பேச முடியும்?
சிவனடியார்னா பெரிய ஆளு கிடையாது, புரியுதா?
பாத்ரூம்
தன்மையா
நான்
போறது வேடிக்கை பார்க்க
பேசு.
பெரிய ஆளுன்னு நான் உன்கிட்ட வந்து சொல்றேனா?
சொல்றீங்களா? அது சிவகுற்றம்.
போறானா ஐயா
சரியா?
அது சிவகுற்றம்.
உள்ள போகன்னு சொல்லு.
எவ்வளவு பெரிய சிவகுற்றம் தெரியுமா?
அது சிவகுற்றம்.
நீ
ஒரு குத்தமும் கிடையாது,
பாத்ரூம் அது உங்களுக்கு தெரியாது.
என்ன எவ்வளவு பெரிய நரகத்துக்கு போறியா?
எல்லாம் தெரியும்.
சிவகுற்றம்
என்ன தெரியும்?
நீ அறிவு
பண்ணக்கூடாது.
என்ன தெரியும்
இல்லாதவன்.
இங்க பாருங்க,
உனக்கு?
போ
வெளியே போ, போ வெளியில.
அறிவில்லாத அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாறு. திருட்டுத்தனம் பண்ண பெருமான் பாத்துட்டு இருக்காரு.
எது தெரியாம போனா அவரு பாத்துட்டு இருக்காரு, யாருக்கு தெரியாது?
அவரு பாத்துட்டு இருக்காரு. ஏங்க அவர் எல்லாமே தெரியும், பேரறிவாளராச்சு அவரு.
நீ நினைச்சிட்டு இருக்கியா நாங்க பாக்கலன்னா யாருக்கும் தெரியாது? போ வெளியில.
சிவகுற்றம் பண்ணா அவருக்கு தெரியுங்க.
குளிக்கிறதுக்கு 50 ரூபா போய் கேளு.
சிவகுற்றம் பண்ணா அவருக்கு தெரியுங்க.
குளிக்கிறதுக்கு 50 ரூபா போய் கேளு.
நான் ஏன் போய் கேட்கிறேன்? உங்களுக்கு வேணும்னா வெளியில
உள்ள போக முடியாது.
ஏங்க
என்ன தெரியும்? அறிவில்லாத நாய்.
யாரு நாங்க இருந்துட்டு போறோம்.
அதுக்குதான் கோயில்ல போவீங்களா? நாங்க போய்க்கிறோம், நீங்க நல்லா போறீங்க, போங்க.
ரொம்ப நன்றி. கிளம்பு.